வணக்கம். யாரிடமும் கேட்காத Stalin chennai commissioner ஆக அருண் அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எப்படி தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? அதிர்ந்து போன அதிகாரிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக நடந்து வரும் சம்பவங்கள் மிகப்பெரிய அளவில் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராய சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இந்த சம்பவத்தின் ஈரம் காயும் முன் தற்போது chennai யில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களது கொலை சம்பவம். இந்த சம்பவமும் நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
இப்படி
இப்படி தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து நடந்து வரும் சில சம்பவங்கள் அரசியல் வட்டாரத்தில் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மக்களிடையே கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் ஒரு ரெட் நோட் சென்றுள்ளதாம். அதாவது தமிழக அரசு இது போன்ற விவகாரங்களை எதிர்கொள்ள உடனே சுதாரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் chennai மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக chennai மாநகர புதிய காவல் ஆணையராக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த arun ips அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நியமித்திருக்கிறார். இவர்கள் இருவருமே திறமையான அதிகாரிகள். அதிலும் அருண் அவர்கள் இளமையான துடிப்பான அதிகாரி. மற்றொரு பக்கம் டேவிட்சன் அவர்கள் ஏற்கனவே உளவுத்துறையில் நல்ல பெயர் எடுத்தவர். இவர்களுக்கு ஃப்ரீஹேண்ட் கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது இவர்கள் இருவரும் சுதந்திரமாக செயல்படும் வகையில் ஃபுல் பவர் கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
குறிப்பாக
குறிப்பாக ரவுடிசத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்ட்ரிக்டான ஆர்டரை பிறப்பித்திருக்கிறாராம். இதற்கிடையே இவர்களை தேர்வு செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யாரிடமும் ஆலோசனை செய்யவில்லை. அவராகவே தேர்வு செய்தவர்கள்தான் இவர்கள் இருவரும் என்று தகவல்கள் வருகின்றன. chennai யில் ரவுடிகளை கொலைகளை கட்டுப்படுத்த முழுமையாக ஃப்ரீஹேண்ட் கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இவர்களை களமிறக்கிவிட்டிருக்கிறார். இதனால் இவர்கள் விரைவில் முக்கியமான சில ஆக்ஷன்களை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திடீரென யாரும் எதிர்பார்க்காத வகையில் காவல்துறையில் இரண்டு மிகப்பெரிய மாற்றங்களை செய்து அவர்களுக்கு ஃப்ரீஹேண்ட் கொடுத்து ரவுடிகளுக்கு எதிராக இறங்கி அடிக்குமாறு உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.